அனைவருக்கும் வணக்கம். நான் யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வந்து மலேசியாவில் இருந்து பேசுகிறேன். நே இங்கே இருக்கோம். நேற்று வந்து ட்வின் டவர் முன்னாடி நான் தலைகளாக நின்னேன். அதை வந்து நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பினேன். நேற்றைக்கு தினமலரில் என்னுடைய செய்தி, ரெட்டை கோபுரத்துக்கு போட்டியாக யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன் செய் யோகா செய்கிறாரு ரெட்டை கோபுரத்துக்கு முன்னாடின்னு சொல்லி அந்த செய்தி வந்துச்சு. நானும் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். அதே மாதிரி இவருடைய நெருங்கிய நண்பர் திரு ஜெயராஜ் அவர்கள், இவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவரும் பயங்கர ஹாப்பியாக இருக்கார். காரணம் என்னென்னா, சொல்லுங்கள் சார், இப்போ நீங்களே பேச ஆரம்பிக்கலாம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் சார்கிட்ட வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன் யோகா. ஓசோனி ஓசோன் யோகாவில் வந்து நான் என்னோடய வயிற்றில் வந்து கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம், மற்ற தொந்தரவுகள்லாம் இருந்தது.
எதுக்காக யோகாவுக்கு வந்தீங்க?
அந்த தொந்தரவுக்காக வந்து நான் யோகா மாஸ்டர் ஒரு பாலகிருஷ்ணன் சார்கிட்ட வந்து சேர்ந்தேன். அதில் வந்து எனக்கு அவர் சில யோகா, பாட்டி வைத்தியம், சில தெரப்பிஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். அதில் எனக்கு எல்லா ப்ராப்ளமுமே சரியாயிடுச்சு. சரின்னு என்ற பொண்ணையும் கூட கூட்டிகிட்டு வந்து அவர் கூட யோகா பண்ண வச்சோம். அவங்களும் இப்போது பண்ணிகிட்ருக்காப்படி. நாலு வயசு ஆச்சு என் பொண்ணுக்கு. நாலாவது படிக்கிறாப்படி.
பேரூரில் கூட ஒரு காம்படிஷனில் போய் ஜெயிச்சிருக்காங்க. ஆ
நாலு நாலாவது படிக்கிறாப்படி.
படிக்கிறாங்க. ம்
பிருத்திவிகான்னு சொல்லிட்டு என்னோடய பொண்ணு பேர். அதுக்கப்புறம் என்னை வந்து யோகா டீச்சராக வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்காட்டி எனக்கும் நல்ல ஒரு ஐடியா இருந்தது.
அது உங்களுக்கும் நன்மை கிடைச்சிது. வயிறு இப்போ அந்த ஜீரண சக்தியெல்லாம் நல்லா இருக்குது, கேஸ்ட்ரிக் கம்மியாயிடுச்சு.
ஆ நான்
இப்போ மற்றவங்களை எவ்வளோ பேர் நீங்கள் வந்தப்போ பார்த்தல அதில் ரொம்ப அனுபவத்தை ஒன்று இருந்தால் ஒன்றுன்னு சொல்லுங்கள். அப்போல்லாம் பத்து இருபது பேர் வருவாங்க இல்லையா? நீங்கள் வந்தப்போ ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கூட்டம், கொரோனாவுக்கு முன்னாடி நல்லா கூட்டம் இருந்துச்சு.
ஒரு ஒரு டாக்டரே வந்தார் ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து, அந்த எம்பிபிஎஸ் டாக்டரு.
ஆ ஆ எம்பிபிஎஸ் டாக்டர்.
அவருக்கே வந்து எந்த ஸ்மெல்லுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அப்போ நான் கூட அவரோட பேட்சில் இருந்தங்காட்டி எனக்கு அவரோட ப்ராப்ளம் சரியாகி அவர் எல்லா ஸ்மெல்லுமே நம்ம எல்லார் மாதிரியுமே தெரிஞ்சதுன்னு சொல்லி அவர் முன்னாடி எல்லாத்துக்கு முன்னாடி சொன்னார்.
ஓ ஓ அது மட்டும் இல்லை, அவரும் டீச்சராக ஜாயின் பண்ணார்.
அவரும் டீச்சராக ஜாயின் பண்ணி அவர் இன்றைக்கி நல்லா இருக்கார்.
ஆ okay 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 okay
அதே மாதிரி நாங்கள் அடுத்தபடியாக
க்ளோஸ்அப்பில் காமிங்க, கூட தனியாக கூட எடுத்துக்க சார். ஓகே, சாரும் இப்போ சட்டப்படி பிஎஸ்எஸ்ஸில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட டிப்ளமா நேச்சுரோபதி யோகிக் சயின்ஸுங்கிற கோர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டார். அது கம்ப்ளீட் பண்ணதுனால சொல்லுங்கள் உங்களோட ஃப்யூச்சர் எய்ம்.
கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாங்கள் இருந்தப்போ இப்படி மலேசியாவில் வந்து இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் யோகா வந்து நடத்துகிறதா சொன்னார்.
ஆ
சரின்ட்டு நாங்கள் இப்போ மலேசியாவுக்கு வந்திருக்கிறோம். இன்டர்நேஷ்னல் யோகா நேற்று தான் நடந்து முடிஞ்சது. அதில் வந்து நான் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸு கிடச்சிருக்கு.
அதான் லிங்கன் யூனிவர்சிட்டியில் நடந்த காம்படிஷன்.
அது லிங்கன் யூனிவர்சிட்டியில் அவங்களோட தலைமையில் எங்களுக்கு என்னோடய பதக்கமும் என்னோடய சர்டிஃபிகேட்டுமே.
ஆமாம், ஓகே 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 ஓகே.
அதனால் இது வந்து யோகா இனி வந்து எல்லாம் ஃப்யூச்சரில் வந்து எல்லாமே யோகா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா யோகா இல்லைன்னா நம்ம எந்த டாக்டர்கிட்டவோ எதுக்காகவும் போக வேண்டிய சூழ்நிலை வராது. யோகா பண்ணிங்கன்னா உங்கள் ஆரோக்கியமாக வாழலாம், எந்த குறையும் இல்லாமல்.
ஆரோக்கியமாக வாழலாம், முழு ஆரோக்கியமாக வாழலாம். ம் இப்போ அடுத்தது ஜப்பான், அதை பேசுகிறேன்
அடுத்ததாக வந்து ஜப்பானுக்கு போகலாம்.
அடுத்த வருஷம் மே மாதம்.
அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் யோகா வந்து ஜப்பானில் நடத்துகிறதா முடிவு பண்ணிக்கிறாங்க. அதில் என்ற பொண்ணையும் நான் ட்ரெயினப் பண்ணி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சார்கிட்ட சொல்லிக்கிறேன். சரி அப்படின்ட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக அங்கேயும் போய் நாங்கள் கண்டிப்பாக வின் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஜெய் ஹிந்த்.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நான் ஒரு நிமிஷம் மட்டும் பேசிக்கிறேன். இப்போ சார் வந்தப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய தேவைக்காக தான் வந்தாங்க. இப்போ இந்த காம்படிஷன் இப்போ இவர் கூட சேர்ந்து மொத்தம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பேர் இந்தியாவிலேருந்து பல்வேறு மாநிலத்திலேருந்து வந்தாங்க. பட் இவர் மாதிரி ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவங்க வந்து அதிகமாக வரல, ஒரு மூணு பேர் மட்டும் வந்தாங்க. அதில் இவர் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டார். ஸோ எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, அதாவது இனி வருங்காலம் யோகாவின் பொற்காலம். ஒரு ஆண் கல்வி கற்றால் அவன் மட்டுமே அறிவாளி ஆகிறான், ஒரு பெண் கல்வி கற்றால் அவங்களுடைய பரம்பரையே அறிவாளி அறிவாளி ஆகிறதும்பா. அந்த மாதிரி இப்போ இவர் வந்தார், இவருடைய பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டார். ஓ பெரும்பாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா அம்மாவுக்கு சுகர் இருந்ததுன்னா என்னது, டாக்டருக்கு குழந்தைக்கு வருங்கிறாங்க. புரியுதுங்களா? அப்பா அம்மாவோட சொத்து எப்படி பேரம்பேத்தி கிடைக்கிற மாதிரி உங்களுடைய இதே பிரச்சனை பொண்ணுக்கும் வரலாம் இல்லையா? அதனால் நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா, யோகா பண்ணும்போது ஒவ்வொரு பிரச்சனையும் சால்வ் ஆகிற மாதிரி நம்ம இந்த சமுதாயத்துக்கு நிறைய பேருக்கு யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், நல்லது பண்ணணுங்கிற எய்மில் தான் இவர் டீச்சர் ஆனார். இப்போ இந்த காம்படிஷனில் இவ்வளோ பேர் வந்தா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த லிங்கன் யூனிவர்சிட்டி சொல்லி மலேசியாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி, அதனுடைய இப்போ அதாவது மெயின் எம்டி வந்து நேற்று ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்பீச் கொடுத்தார் யோகா பற்றி. அவர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக யோகா பண்ணிகிட்டு இருக்காராமா. இனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு யோகா மாஸ்டர் இந்தியாவில் இருந்தாங்கன்னா இங்கே வந்து இந்த மாதிரி யூனிவர்சிட்டி, காலேஜஸ், ஸ்கூல்ஸில், சவுதி அரேபியாவில் கூட வந்து இன்றைக்கி யோகா முக்கியமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் எங்கள் அம்மாவோட தொண்ணூற்றொம்பதாவது வயசில் நானும் எங்கள் அம்மாவும் இங்கே வந்து யோகா பண்ணி ஒரு ப்ரோக்ராம் காம்படிஷன் வந்திருந்தோம். அதை மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா யோகாவுக்கு நல்லா வரவேற்பு இருக்குது எல்லா நாடுகளையும். இஸ்லாமிய நாடுகள் கூட அம்மா அதே மாதிரி நானும் அம்மாவும் மஸ்கட் போயிருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச்சில். நூற்றி அதாவது நூற்றி எட்டு ரவுண்டு சூரிய நமஸ்காரம் அது பண்ணணும். அதுலேயும் அப்போ அங்கேயும் வந்து இன்றைக்கி எல்லா ஸ்கூல்லையும் சூரிய நமஸ்காரம் சவுதி அரேபியாவில் மஸ்கட்டு அந்த ஏரியாவிலெல்லாம் கூட கொண்டு வந்துட்டாங்க. இனி வருங்காலம் யோகாவின் பொற்காலம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இவரோட அனுபவத்தை சொன்னார். நீங்களும் உங்களுடைய பரம்பரையும் ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்கு யோகாவை பயன்படுத்துங்க. அதுமாதிரி நம்ம சொல்கிறத நம்ம குழந்தைங்க கேட்பாங்கன்னு உறுதி கிடையாது. பட் நம்ம செய்கிறத கண்டிப்பாக செய்வாங்க. இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது என்னோடய சன்னு தான், கௌதம். அவர் பார்த்தீங்கன்னா அவரும் இந்த காம்படிஷனில் வந்து அவரோட ஏஜ் குரூப்பில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காரு. இப்போ அதில் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வாங்கினாங்களோ அவங்க எல்லாம் செலக்டட் டு அடுத்த வருஷம் மே மாதம் ஜப்பான் போகிறோம். வரீங்களா சார்? நீங்களும் வரீங்க, உங்கள் பொண்ணு வர்றீங்க, வாழ்த்துக்கள்.
நான் கண்டிப்பாக வர்றேங்க. கண்டிப்பாக கூட்டிட்டு
ஸோ அது மாதிரி என்னோடய சன்னும் வராரு. ஸோ இப்போ நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு நம்மளுடைய நாட்டினுடைய பெருமையே நம்ம வெளியூரில் கொண்டு வரலாம். கோடிக்கணக்கான பேருக்கு யோகாவில் வேலை வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்களும் யோகாவுக்கு ஜாயின் பண்ணுங்கள். உங்களுடைய பரம்பரைக்கும் அதை நம்ம பழக்கணும் அப்படின்னு மலேசியாவிலேருந்து சந்தோஷம். இப்போ நாங்கள் இருக்கிற இந்த தங்கியிருக்கிற ஹோட்டல் பக்கத்தால் பார்த்தீங்கன்னா துபாய் போனப்போ அங்கே வந்து புர்ஜ் கலீஃபா உலகத்தின் உயரமான கட்டிடம். இப்போ மலேசியாவில் இருக்கிறது இந்த இரட்டை கோபுரம் இருக்குல்ல, அதை விட கொஞ்சம் இது அதிகம் ஹைட்டு.
உலகத்தில் இரண்டு.
அப்போ இ உலகத்திலே இரண்டாவது உயரமான கோபுரத்துக்கு பக்கத்தில் தான் நாங்கள் இந்த ரூம் போட்டிருக்கோம். அங்கேருந்து இப்போ பேசுகிறோம். ரூம் நம்பர் முந்நூற்றி ஏழு. நன்றி, வணக்கம்.